வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளுக்கு. நம்ம கம்ருதீனுக்கு Red Card கொடுத்தாரா விஜய் சேதுபதி? ஏன்னா Promo three வந்து அதைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஸோ Promo த்ரீல வந்து இவரெல்லாம் ஐயா எனக்கெல்லாம் ஒரு மாதிரி அசிங்கமா இருக்குங்க, இதெல்லாம் கேவலமா இருக்குது, பிராங்க்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப மோசம். இது இப்ப பிராங்க் வந்து இப்படிலாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நம்ம விக்கல்ஸ் Vikram புலம்புறாரு. அதே போல நம்ம சாண்ட்ரா, இதால பாதிக்கப்பட்டவன் நான் தாங்க, எனக்கு மிகப்பெரிய அவமானமா இருக்கு, இவங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைங்க அப்படின்னு சொல்லி அவங்க புலம்புறாங்க. அதே போல கா கானா Vinoth என்ன சொல்றாருன்னா, சார் இவங்க பிராங்க்ன்ட்டு இவங்க ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான், அவங்க இதை தலையில த கட்டி கட்டை வச்சு அடிச்சுட்டு இதை நான் பிராங்க்குக்காக பண்ணேன்னு சொல்ல முடியுமா சார், இது சரியில்லை சார், இவங்களுக்கு Red Card கொடுங்கிற மாதிரி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி என்ன சொல்றாருன்னா, சார் நீங்க பாட்டுக்கு ஒரு இஷ்டத்துக்கு உங்க இதுல சொல்றீங்க, ஒரு பிராங்க்ன்னு சொல்றீங்க, நாங்க அதை எப்படி சார் எடுத்துக்கிறது? இதை பிராங்க்னு எடுத்துட்டா எல்லாத்துக்குமே பிராங்க் பிராங்க்னு பண்ணிட்டு போயிருவீங்களா அப்படின்னு மூணு பேரை கேள்வி கேட்கிற மூணு பேர் நிக்க வச்சுட்டாரு. அதுல கம்ருதீனுக்கு Red Card கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது தான். ஸோ அதை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அது நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ கம்ருதீனுக்கு கொடுக்கப்பட்ட ரெட் Red Card விஜய் சேதுபதி கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விகளுக்குள்ளதான் நம்ம எல்லாருமே சுத்திட்டு இருக்கோம். அதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான செய்தி பரபரப்பான செய்தி அப்படிங்கிறது தான் ஆஹ் இதுல என்ன சொல்றது, ஒரு பர என்ன பரபரப்பான ஒரு இதை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே அடக்கிட்டாங்க. நான் என்ன சொல்றேன், இப்போ ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் சொன்னாங்க, அதுல ஏன் கம்ருதீனையோ அல்லது பிரவீனையோ யாருமே சொல்லல? பிரவீன கேப்டன் ஆயிட்டாரு, ஆமா இல்லையா, பிரவீன் வந்து கேப்டன் ஆயிட்டாரு. ஆனா இவர் Kamrudin ஏன் சொல்லல? Kamrudin வந்து போயிருக்கணும் இல்லையா, அப்ப ஏன் அவரே ஏன் சொல்லல? அதை மறந்துட்டீங்களா எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அது. ஸோ ரொம்ப மோசமான ஒரு முன்னுதாரணமாக இருக்கப்பட்டது அப்படிங்கிறது தான். ஸோ அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருந்தது. பிராங்குங்கிற பேர்ல அதுவும் போய் பலார்னு கணத்துல வச்சாரு இவரை, பிரவீன, Praveen Raj. இதுல Praveen Raj வேற எவிக்ட் வேற பண்ணிட்டாங்க. ஸோ Red Card கொடுக்குறேன்னு ஏமாத்தினார் இவரு விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்றாங்க. பட் அவர் அதுவுமே பிராங்க் அப்படின்னு அதுவுமே எல்லாரும் எத்தனை பேர் மனசை உடைக்க வைக்கும் இல்லையா, அதுவுமே தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கிறது, ஒவ்வொன்றாக பார்க்கலாம். என்ன வந்து எனக்கு வந்து Kamrudin வந்து ஒரு நல்ல கண்டஸ்டன்ட், சூப்பரா விளையாடுறாரு, அனுபவம் மிக்க ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் அவருக்கு வந்து பேச்சு திறமை இல்லை, பேச்சு சும்மா திட்டுறாரு, பொட பொறுக்கின்றாரு, மென்டலுங்கிறாரு, பைத்தியங்கிறாரு, அப்புறம் என்னது பொட உருண்டைங்கிறாரு, இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு அவரு. ஸோ இதுதான் அவருடைய பேச்சா? எல்லாருக்குமே அப்படிதான் பேசுறாரு. ஒன்றும் இல்லை, வாந்தி வருதா அப்படின்னு கேட்டாங்க, ஆமா பிடிக்கிறீங்களா, பிடிக்க பிடிக்கிறீங்களா இந்தாங்க அப்படின்றாரு, பிடிங்க அப்படிங்கிறாரு. ஸோ இதெல்லாம் என்னங்க அது? அதாவது Kamrudin அப்படிங்கிறவர் வந்து வார்த்தைகளை அளவிட்டு பேச வேண்டும், அளவிட்டு பேசலைன்னா அவருடைய எதிர்காலம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான். நீங்க ஒரு நடிகன் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, ஒரு நடிகன் எவ்வளவு இதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இதெல்லாம். Kamrudin வந்து Red Card கொடுக்கப்பட்டது அப்படின்னா கண்டிப்பா கொடுத்து அமிச்சிடலாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ அந்த அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காரு வீட்டுக்குள்ள. இப்போ Kamrudin Red Card கொடுத்திருந்தா இன்னைக்கு வேற லெவல்ல போயிருக்கும் கேம். ஆனா கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவரோட ஃப்ரெண்டு தானே டைரக்டர், அதனால அவரு அது பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ கம்ருதீனை பொறுத்த வரைக்கும் அவர் மிகப்பெரிய அளவுல ஒரு ஃபேன்ஸ் வச்சிருக்காரு. அந்த ஃபேன்ஸ் வந்து அவருக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. அந்த முட்டு கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க, பட் Kamrudin அப்படிங்கிறவரோட game against Parvathy with Parvathy அதுவுமே ஒரு கேவலமான இதுதானே. அவங்க மேல தோல் போடல போ சாயிருது, அங்க ஜெயிலுக்குள்ள என்ன பண்ணாங்களோ தெரியும், வெக்கம் இல்லாம பண்றான் பாரு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொன்னது. அதாவது இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு வெக்கமே இல்லாம பண்ணி பேசிட்டு இருக்கான் பாருங்க அப்படின்னாரு. என்ன என்ன நடந்தது? அன்வான்ட் டச் அப்படின்னாங்க கம்ருதீனை. யாரு? பார்வதி. அப்ப அன்வான்ட் டச் நீங்க ஏமா கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அதை ஏன் செய்யலைங்கிற ஒரு வார்த்தையும் இருக்கு. ஒண்ணு இல்லைங்க, Praveen Raj சூப்பரா பண்றாரு, பாழு பாழு அப்படின்னாரு நேற்று முன்னாலும். அதெல்லாம் ரைட்டு தான். பட் அதை தாண்டி இந்த பிராங்க் வந்து அவருக்கு ஒத்துழைச்சுதா? அப்போ ஓட்டு கொடுத்ததானே, ஓட்டு கொடுக்கல. ஏன்னா ஓட்டிங்ல அவர் கடைசியில இருக்காருன்னு நினைக்கிறேன். இப்ப கொஞ்சம் மேல வந்துட்டாரோ? ஆமா, இப்ப கொஞ்சம் மேல வந்துட்டார். கெமியும் Tushaar எஃப்ஜே தான் மேல இருக்காங்க. பிரவீன் வந்து எட்டாவது இடத்துக்கு ஏழாவது இடத்துக்கு போயிட்டாரு. எட்டாவது இடத்துல ரம்யா இருக்காங்க. அப்ப பிரவீனை ஏன் வந்து எவிக் பண்ணீங்க, ஓட்டு கம்மியா இருக்குன்னு சொல்றீங்களா? அபிஷியல் ஓட்ட குறைவா இருக்கா? பட் டாஸ்க் எல்லாம் சூப்பரா விளையாடக்கூடிய ஒரு நபர் தான் Tushaar, இவரு பிரவீன். Kamrudin சூப்பரா விளையாடுறாரு. பட் இதுல இவங்களை பிரிச்சு விட்டு பிரவீனை வெளியில அனுப்புறதுக்கு காரணம் என்ன? மக்கள் ஓட்டு தாங்க, நாங்க என்னங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டீம் சொன்னாங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. ஏன்னா இது வந்து ஒரு அன்பேர் எவிக்ஷனாகத்தான் பார்க்கப்படும். ஏன்னா மக்கள் செல்வாக்கு இல்லாத பலரை நீங்க உள்ள வச்சிருக்கீங்க, மாயாக்கெல்லாம் இல்ல, அப்ப ஓட்டையே நிறுத்திருக்கீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கும் போது பண்ணக்கூடாது அப்படிங்கிறத என்னோட கேள்வி. ஸோ மாயா மாதிரி இவரையும் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். அதுக்கப்புறம் பிரஜன் பிரஜன் வைல்ட் கார்டாக உள்ள வந்தார். புதன்கிழமை அன்னைக்கு நினைக்கிறேன், புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில செவ்வாய்க்கிழமை காலையில நம்ம ஒரு பிராங்க் பண்ணலாம் அப்படின்னு Praveen Raj கிட்ட அவர் டிஸ்கஸ் பண்ணும்போது, அதுக்கு நான் வந்து Kamrudin அவன் தான் வந்து டென்ஷன் இல்லாம அடிப்பேன், எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவேன், நான் அடிக்கிறேன் பாத்துங்க, அதை எப்படி பண்ணலாம், அதாவது யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது, நீங்க ரெண்டு பேரும் பண்ணி நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டுங்க பாத்துக்கலாம் அப்படின்ட்டாரு. அப்ப Kamrudin வந்து என்ன அந்த ஆள் சொல்றான், என்ன சொல்றான், நீ என்ன அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பிரச்சனை வச்சு ஒரு இதை கிளப்பி அதுல ஓடி வந்து அடிச்சாரு பாருங்க, அப்படியே தாடை பிச்சுக்கிச்சுங்க, அந்த அளவுக்கு அப்படியே வீங்கி போச்சு, இதெல்லாம் அப்படியே தெரியுது. அதான் சொன்னான், இந்த இங்க வரைக்கும் தெரியுது அது. அது ஏய் என்னடா அடின்னு சொன்னா எப்படி அடிச்சே நீ, கீழே விழுந்துட்டாப்ல பிரவீன். ஸோ அந்த அளவுக்கு அடிச்சு அது வந்து ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஆனா பிரஜனோட பிளான் தான், பிரஜன் இவரு Kamrudin அண்ட் இவர் Praveen Raj. இப்போ யாருக்குமே தெரியல, போய் பிக் பாஸ் கிட்ட வேற போய் சொன்னாங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுவும் பேசாதீங்க, யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்ட்டாரு. ஸோ அதை பிராங்க்னு போட்டு உடைச்சிட்டாரு விஜய் சேதுபதி அவர்கள் இன்னைக்கு. சாண்ட்ராவோடது நாளைக்கு. இப்போ இதை பத்தி இன்னைக்கு பேசலாம். ஸோ அதனால நீங்க எல்லாருமே இப்படி பண்ணுங்க, அது நான் சரியா அப்படின்னு கேட்கும்போது இவர்ல இருந்து விக்கல்ஸ் Vikram ல இருந்து கானா Vinoth எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னு, சாண்ட்ரா எல்லோருமே இது வந்து மிகப்பெரிய அளவுல மோசடி, பிராங்க்னா ஒரு கட்டை வச்சு அடிச்சிடலாமா, பிராங்க்னு சொல்லிக்கலாமா அப்படின்னு சொல்லி கானா Vinoth கேட்கிறாரு. உண்மைதானே, நீங்க அடிக்கிறதுங்கிறது கண்டிப்பா தவறு, நீங்க சண்டை போடுங்க, பிராங்க் பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, அடிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லோருமே கேட்கிற கேள்வி இவங்களால பதில் சொல்ல முடியல. இவரும் அதுதான் முன்வைக்கிறார். ஸோ அப்ப நம்ம கம்ருதீனுக்கு ரெட் கார்டை கொடுத்துடலாம், நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு ரெட் கார்டு கம்ருதீனுக்கு பதிலாக இவருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா பிரவீன் தான் பிளான் பண்ணார், அட்ரா பாத்துக்கலாம் அப்படின்ட்டு. பட் அதுக்காக அவர் அவர் அமிச்சிட்டாங்களோங்கிற சந்தேகம் கூட இருக்கு. ஆனால் Praveen Raj வந்து ரொம்ப தெளிவான மனுஷன், ஆனா ரொம்ப நடிகன், சூப்பரான நடிகன். அந்த பார்வை பத்தி பேசும்போதாகட்டும் நிறைய டிராமாஸ் உள்ள பண்ணாரு, நிறைய ஒரு மாதிரி அந்த இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணாரு போன தடவை ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, அதெல்லாம் நல்லா இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நடிகன், மக்களால் ரசிக்கப்படுபவன், நல்லா நல்லா டாஸ்க் விளையாடக்கூடிய ஒரு நபரை வந்து வெளில அனுப்பிச்சிட்டீங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்குங்க, எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அதனால நீங்க கேம் ஆடுறவங்கள உள்ள வச்சுக்கணும் அப்படின்னா ஓட்டு இல்லைங்க, ஓட்டு இல்லாம நாங்க எப்படிங்க வச்சுப்போங்கிறது நம்ம பிக் பாஸ் டீம் கேட்கறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்கள கொஞ்சம் ஆல்ரேட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஏழாவது வாரம் திருப்பி அவரை உள்ள விடுங்க. அவர் வந்து டிக்கெட்டு ஃபினாலே அவர் இருந்து விளையாடினா சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி நீங்க விளையாடக்கூடிய நபர்களை வெளில அனுப்பிச்சிருக்கீங்க, போன வருஷம் அதுக்கு முன்னாடி வருஷம் அனுப்பிச்சிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. பட் இந்த வருஷம் வந்து அதை பண்ணாதீங்க அப்படின்னு நினைச்சோம். பட் பிரவீனை வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. கம்ருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்குற மாதிரி வச்சு ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. பட் பிரவீனை வெளியில எடுக்கிறாங்க அப்படின்னா அங்க உள்ள வந்து Kamrudin வந்து கண்டினியூ பண்ணணுமா, Kamrudin வந்து டிக்கெட்டு ஃபினாலேல உள்ள வரணும்னு நினைக்கிறாங்களா, அல்லது வேற யாராவது உள்ள கொண்டு போறதுக்காக இவரை பிரவீனை வெளில எடுக்கிறாங்களா அப்படின்னு பல சந்தேகங்கள் இருக்கு. இந்த சந்தேகங்களின் அடிப்படையில தான் நான் சில விஷயங்களை சொல்றேன். பட் கம்ருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கல, சும்மா கொடுக்குற மாதிரி கொடுத்து வாங்கிட்டாரு ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ஒரு பிராங்க், நீங்கள் நீங்க தான் பிராங்க் பண்ணணுமா, நான் பண்ணக்கூடாதான்னு விஜய் சேதுபதி சொல்லி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு. நம்ம என்னோட அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம லைவ்ல சொல்லிட்டு இருந்தோம். நான் திரும்ப இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல லைவ்ல வரேன். Thank you Anand, bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி.